வணக்கம், நான் அருண்குமார் தெட்சீஸ். இன்றைய செய்தி: கல்லூரி மாணவர்களிடமிருந்து நூற்றி மூணு கஞ்சா பாக்கெட் பறிமுதல். பெரம்பூர் அருகே வீட்டில் கஞ்சா போதையில் இருந்த கல்லூரி மாணவர்கள் இருவர் உட்பட்ட மூணு பேர் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து நூற்றி மூணு கஞ்சா பாக்கெட்களை பறிமுதல் செய்தனர். தருமபுரி மாவட்டம் பெரம்பூர் அடுத்த போடாப்பட்டியைச் சேர்ந்தவர் நவீன்குமார் இருபது, பெருந்துறையில் உள்ள தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகின்றனர். இவரது பெற்றோர் திருப்பூரில் உள்ள பனியன் கம்பெனியில் பணிபுரிந்து வருகின்றனர். பெற்றோர்களுடன் வசித்து வந்த நவீன்குமார் அங்குள்ள வட மாநிலத்தில் வருபவரின் அறை அறையிலிருந்து கஞ்சா பாக்கெட் எடுத்துக்கொண்டு விடுமுறை தான் சொந்த ஊர் போடிப்பட்டிற்கும் வந்துள்ளார். அவருடன் கல்லூரி படிக்கும் திருப்பூர் மாவட்டம் கூலிப்பாளையத்தைச் சேர்ந்த பதினேழு வயது மாணவன், தென்காசி மாவட்டம் பிரானூரைச் சேர்ந்த பதினாறு வயதை வயது மாணவன் மற்றும் எல்லாவடையும் சேர்ந்த விக்ரம் இருபத்தைந்து ஆகியோரை நவீன்குமார் வீட்டில் தங்கி கஞ்சா போதையில் இருந்து வந்தனர். இதுகுறித்து கிராம மக்கள் அளித்த தகவலின்படி பெரம்பூர் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணலீலா தலைமையிலான போலீசார் வீட்டிலிருந்து பதினாறு மற்றும் பதினேழு வயதுடைய இரண்டு மாணவர்கள் விக்ரம் ஆகிய மூணு பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து நூற்றி மூணு கஞ்சா பாக்கெட்களில் இருந்த எட்நூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்து தலைமறைவான நவீன்குமாரை தேடி வருகின்றனர். நன்றி.